எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அம்பேத்கர் குறித்த அமித்ஷா பேச்சால் இரண்டாவது நாளாக இன்று நாடாளுமன்றம் முடங்கியுள்ளது. பாஜக எம்பிக்கள் தரப்பிலும் காங்கிரஸ் தரப்பிலும் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுவது ஏன் குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் தொடர் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று முன்தினம் பார்த்தோமேனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுதே எதிர்க்கட்சிகளின் சார்பாக கடுமையான ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அதே போன்று வாக்கெடுப்பு நடத்தியதற்கு பின்புதான் இந்த மசோதாவை அவையில் வந்து அறிமுகப்படுத்த வேண்டும் என மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி இரண்டு அவைகளிலுமே பார்த்தோமேனால் எதிர்க்கட்சிகளின் பிரதான கோரிக்கையாக இருந்தது. நேற்றைய தினம் பார்த்தோமேனால் அரசியல் சாசனத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டமானது நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்த அந்த கருத்து தான் தற்பொழுது பேசுபொருளாகவும் சர்ச்சைகளையும் கிளப்பியிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கூறுவது தற்பொழுது பேஷனாகி இருக்கிறது. இதற்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்தோமேனால் கடவுளை நினைத்திருந்தால் சொர்க்கத்திற்காக சென்றிருக்கலாம் என்று நேற்று ஒரு கடுமையான ஒரு கருத்தை முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பிரதான எதிர்க்கட்சிகளின் சார்பாக கடுமையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. நேற்றைய தினமே இது தொடர்பாக அமளியில் ஈடுபட்டனர். நேற்றும் அவை வந்து ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலை அவை கூடியதும் அம்பேத்கர் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என கூறி இரண்டு அவைகளிலுமே பார்த்தோமேனால் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவைத்தலைவர் இது குறித்து விம விவாதிப்பதற்கு மறுத்துவிட்டார். இதனால் கடுமையான ஒரு அமளி ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் சார்பாக வெளிநடப்பு செய்யப்பட்டு அம்பேத்கர் உருவப்படம் ஏந்தியவாறு பார்த்தோமேனால் வெளியில் நாடாளுமன்றத்திற்கு வெளியில் பார்த்தோமேனால் வந்து பார்த்தோமேனால் கோஷங்களை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்தனர். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் சார்பில் உள்ளே செல்ல முற்பட்ட பொழுது பாஜகவினருக்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட இரண்டு தரப்பினருக்கும் இடையே பார்த்தோமேனால் மோதல் போக்கானது நீடித்தது. இதில் பாஜகவை சேர்ந்த இரண்டு எம்பிக்கள் தற்பொழுது காயமடைந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பிரசாந்த் சாரங்கி அதே போன்று முகேஷ் ராஜ்புத் உள்ளிட்ட இரண்டு பாஜக எம்பிக்களுக்கு வந்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக வந்து ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. பாஜக தரப்பில் பார்த்தோமேனால் ராகுல் காந்தி இது போன்ற அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் வந்து அவையை நடத்த விடாமல் ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறார். இவர் உரிய மன்னிப்பினை கேட்க வேண்டும் என கூறி தொடர் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தற்பொழுது மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவைகளுமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை மீண்டும் பதினோரு மணிக்கு இந்த அவையானது மீண்டும் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், தற்போது ராகுல் காந்தி தள்ளிய ஒரு எம்பி தன் மீது விழுந்ததால் தனக்கு காயம் ஏற்பட்டதாக பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி குற்றம் சாட்டிய நிலையில் ராகுல் காந்தியின் பதில் என்ன?
அதாவது எதிர்க்கட்சிகள் வெளியில் போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து நாடாளுமன்ற அவைக்கு உள்ளே நுழைய முற்பட்ட பொழுது பார்த்தோமேனால் பாஜகவை சேர்ந்தவர்களும் காங்கிரஸ் கட்சி இதுவரை அம்பேத்கருக்கு என்ன செய்திருக்கிறது என்று அவர்களும் காங்கிரஸ் கட்சியை நோக்கி கேள்விகளை எழுப்பி கோஷங்களை எழுப்பினர். எதிர்க்கட்சிகள் ஒருபுறம் கோஷம் எழுப்பினாலும் பாஜகவை சேர்ந்த மற்றொரு எம்பிக்களும் வந்து தொடர் கோஷங்களை எழுப்பினர். இரண்டு தரப்பும் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ராகுல் காந்தி பார்த்தோமேனால் அத்துமீறி அவைக்கு உள்ளே நுழைய முற்பட்டதாகவும் இதில் எங்கள் இருவருக்கும் அடிபட்டிருப்பதாக பாஜகவை சேர்ந்த பிரசாந்த் சோலங்கி அதே போன்று முகேஷ் ராஜ்புத் இரண்டு எம்பிக்களும் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருவரையும் தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். அதே போன்று இந்த விவகாரத்தை தற்பொழுது மத்திய அமைச்சரும் வந்து பார்த்தோமேனால் நாடாளுமன்ற சாலை காவல் நிலையத்தில் புகாராக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி மீது பு வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் அவையை ஒருதலைபட்சமாக நடத்துகிறார் என்று காங்கிரஸ் கட்சி சார்பில் பார்த்தோமானால் நம்பிக்கையில்லா தீர்மானமானது கொண்டு வரப்பட்டது. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
சிவராமன், மன்னிப்பு கேட்காவிட்டால் ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியதன் காரணம் என்ன?
அதாவது ராகுல் காந்தி வந்து உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி கேட்காத பட்சத்தில் பார்த்தோமேனால் ராகுல் காந்தி மீது வந்து பார்த்தோமேனால் உரிமை மீறல் நோட்டீஸ் வந்து அளிப்போம். அதே போன்று காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து வித பணிகளையும் பாஜக முன்னெடுக்கும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் வந்து பார்த்தோம்னால் கார்கே அவரும் வந்து ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். என் மீதும் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது, என் மீதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து தள்ளிவிட்டு வந்து காயம் ஏற்பட்டிருப்பதாக அவரும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதுபோன்று பாஜக காங்கிரஸ் உள்ளிட்ட இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வந்து குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வைத்து வருகிறார்கள். எங்கள் மீது அவர்கள் தள்ளிவிட்டதாகவும் அவர்கள் எங்கள் மீது தள்ளிவிட்டதாகவும் இரண்டு தரப்பினரும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இதனால் அவை நடவடிக்கைகள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்பேத்கர் விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தோமானால் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதே போன்று அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறி தற்பொழுது அனைத்து கட்சிகளுமே ஒருமித்த குரலுடன் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதற்கு பாஜக தரப்பில் வந்து பார்த்தோமானால் காங்கிரஸ் கட்சி இதுவரை அம்பேத்கருக்கு என்ன செய்தது, அதனால் நாங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, அவர் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார், அவருடைய ஒரு வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கொண்டு இது போன்று வி விமர்சிப்பதையும் விவாதிப்பதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி அவர்கள் தரப்பில் தற்பொழுது பதிலளித்திருக்கிறார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை கண்டித்து விசிகவின் போராட்டம் நடைபெற்றது குறித்து விவரங்களை பகிர்ங்கள் சிவராமன்.
இந்த அம்பேத்கர் விவகாரம் இன்று தமிழ்நாடு முழுவதும் எதிரொலித்திருக்கிறது. குறிப்பாக ஆம்பூர் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வந்து பார்த்தோமேனால் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் காலை பதினோரு மணி அளவில் வந்து போராட்டம் நடத்தப்பட்டது. அதே போன்று சென்னையிலுமே கூட மாநில கல்லூரி, நியூ கல்லூரி உள்ளிட்ட மாணவர்களும் தொடர்ந்து வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே போன்று காங்கிரஸ் கட்சியும் போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் மாவட்ட தலைநகரங்களிலும் அதே போன்று மாநில தலைநகரங்களிலும் இந்த அம்பேத்கரை அவமதித்த உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று கூறி அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற இந்த போராட்டத்தினால் வந்து பார்த்தோம்னால் நிறைய இடங்களில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதே போன்று காவல்துறையினால் அவர்களை கைது செய்து தற்பொழுது அவர்களை தனியார் திருமண மண்டபத்தில் வந்து வைத்திருக்கின்றனர். இன்று மாலைக்கு பின் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்கள் இந்த அம்பேத்கர் விவகாரம் வந்து பார்த்தோமேனால் வந்து தேசிய அரசியல் மட்டுமல்லாது தமிழகத்திலும் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.